Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை, நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி வந்து திங்கட்கிழமை நம்ம வந்து சந்திர பகவானுக்குரிய நாள். அதே மாதிரி சிவபெருமான் கோயிலுக்கும் போவாங்க திங்கட்கிழமையானால். நம்ம இன்றைக்கி வந்து சுப முகூர்த்த நாள். அதே மாதிரி நாளைக்கு வந்து ரத சப்தமி. ரத சப்தமிங்கிறது வந்து சூரிய பகவான் வந்து ஏழு குதிரைகளோட பிறந்த அந்த ஒரு ஒரு நாள் ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு நாள். நாளைக்கு ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் பண்ணுங்கள். சூரிய பகவானுக்குரிய ஸ்தோத்திரத்தை சொல்லுங்கள். மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் திங்கட்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள். இன்றைக்கி வந்து பஞ்சமி திதி. இன்றைக்கி வந்து பஞ்சமி திதி வந்து காலைல பத்து வரைக்கும் இருக்குது. அதற்கு பத்தே கால் வரைக்கும், அதற்கு பிறகு சஷ்டி திதி. பஞ்சமி திதி வந்து வாராகி தாயாருக்குரிய நாள். சஷ்டி திதி வந்து முருகப்பெருமானுக்குரிய நாள். பத்து மணிக்கு மேலே. தியாஜிதம், சித்தயோகம், வசந்த பஞ்சமி. இன்றைக்கி வந்து வசந்த பஞ்சமி பத்தேகால் வரைக்கும். அதற்கு பிறகு சஷ்டி விரதம். திருச்சேறை ஸ்ரீ சாரநா சாரநாதர் உற்சவம் ஆரம்பம். திருநெல்வேலி நெல்லையப்பர் பவனி. கவிக்கம்ப நாயனார் குரு பூஜை சுபமுகூர்த்த நாள். இன்றைக்கி வந்து மகர நாளிகை வந்து ஒன்று நாற்பத்தைந்து, சூரிய உதயம் வந்து ஆறு முப்பத்தி எட்டுக்கு. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றில், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சுக்கிரன். இன்று நல்ல நேரம் என்கின்ற சுபகாரி ஆறரை டு ஏழரை, மாலை ஐந்து டு ஆறு. கௌரி நல்ல நேரம் வந்து ஒம்போதரை டு பத்தரை, மாலை ஏழரை டு எட்டரை. திதி வந்து சஷ்டி திதி. பரிகாரம் தயிர். ராகு காலம் ஏழரை டு ஒன்பது, குளிகன் ஒன்றரை டு மூணு, யமகண்டம் பத்தரை டு பன்னெண்டு. சந்திராஷ்டிரமம் பூர நட்சத்திரத்துக்கும் உத்திர நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டிரமம். மேஷம் இன்றைய ராசி பலன்: மேஷம் பீடை, ரிஷபம் நன்மை, மிதுனம் அமைதி, கடகம் செலவு, சிம்மம் பயம், கன்னி கவலை, துலாம் வரவு, விருச்சிகம் தாமதம், தனுசு ஜெயம், மகரம் ஆதரவு, கும்பம் வெற்றி, மீனம் ஆக்கம். நாளைய விசேஷங்கள். நாளைய விசேஷங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை ரத சப்தமி என்னது? வீரமாமுனிவர் நினைவு நாள். அதிகம் சொல்ல விரும்பாதவன் குறைவான வார்த்தைகளையே பயன்படுத்துவான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மருத்துவ குறிப்பு வந்து பிரண்டை பிரண்டை துவையல், பிரண்டை தொக்கு எல்லாம் காட்டு பகுதியில் விற்கிது. இல்லை ஒரு ஒரு அம்மா வந்து பத்து ரூபாய்க்கே விற்கிறாங்க. அதை வாங்கி பிஞ்சாக இருக்கிறத வாங்கி நல்லா எண்ணெயில் வணக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா பசி எடுக்கும். நமக்கு வந்து நல்ல ஒரு உடம்புக்கும் ஒரு நல்ல இது. அதை நீங்கள் பயன்படுத்துங்க. பிரண்டை. சக்கரவர்த்தி கீரை தாது விருத்தியாகும். பச்சை காய்கறிகள் ஓரளவுக்கு சேர்த்துக்கோங்க. கேரட்டு, வெண்டைக்காய், இந்த ஏதோ உங்களால் வெள்ளரிக்காய், இதெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி. அதையும் நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி வந்து வயிற்று பசிக்கு பிரண்டை துவையல் வந்து உடல் ரீதியாகவும் நமக்கு ரொம்ப நல்லது பண்ணும். பிரண்டை துவையல், பிரண்டை தொக்கு கடையிலே ஒரு பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க. நீங்கள் எங்கேயாவது நடந்து போனீங்கன்னா கூட பாருங்கள், பிரண்டை இருக்கும். அது எலசாக அந்த தோலை உரிச்சிட்டு எண்ணெயில் வணக்கிட்டு இது பண்ணுங்க. அப்படியே நீங்கள் வந்து சேர்த்துறாதீங்க. நாளை ரத சப்தமி. இருங்க, பஞ்சாங்கத்தை எடுத்து பார்க்கலாம். எல்லாம் கீழே விழுந்துருச்சு. ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை. இன்றைக்கி வந்து பிப்ரவரி மூன்றாம் தேதி, பிப்ரவரி தி பஞ்சமி திதியும் சஷ்டி திதியும் தேர்ந்து இருக்குது. விவாகம், சஷ்டி விரதம், அவமாகம் நாளை. வைவஸ்வத மன்வாதி ரத சப்தமி, அசோக சப்தமி விரதம், சூரிய ஜெயந்தி, பௌமாஸ்வினி. நாளைக்கு வந்து சூரிய ஜெயந்தி. இங்கே பாருங்க, ஏழு குதிரைகள் பூட்டிய வாகனத்தில் அவர் இருக்கிறாரு. நாளைக்கு நாம் எல்லாமே சூரிய பகவானை பற்றி ஆதித்ய ஸ்ரீ ஆதித்ய காயத்ரி மன்றம் மந்திரம். ஓம் அத்புஜாய வித்மகே பாசகஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத். சூரிய ஸ்தோத்திரம். வேதம் அறிந்தவர் துணை கொண்டு ஸ்வரத்துடன் கூற எடுத்த காரியம் சித்திக்கும். ஒவ்வொரு தினமும் இதை சொல்லி நமஸ்காரம் செய்யவும்.
செங்கதிரோனே. ஸ்ரீ சூரிய தியான ஸ்லோகம் நாளைக்கு பேசலாம், நாளைக்கு காலையில். அதனால் ஆதித்ய ஹிருதயம் இங்கே பாருங்கள். சூரியோபனிஷத், சூரிய பகவான் மூலமந்திரம், காயத்ரி தியான ஸ்லோகம், நமஸ்காரம், ஸ்ரீ சூரிய தியான ஸ்லோகம், ஸ்ரீ ஆதித்ய காயத்ரி மந்திரம், சூரிய ஸ்தோத்திரம், சூரிய அஷ்டோத்திர நத சத்தநாமாவளி, சூரிய கவசம், சூரிய ஸ்தோத்திரம், சூரிய ஸ்தோத்திர பாடல், வெயில் கால நோய்கள், கண்வலி முதலியன ஸ்ரீ சூரிய அஷ்டகம் தீர ஸ்ரீ ஆதித்ய கிருதய ஸ்தோ ஸ்தோத்திரம், சூரியன் நூற்றி எட்டு போற்றிகள், கோபூஜை, சூரியனை பூஜிக்கும் தலங்கள், கோபூஜை, சூரியன் பூஜிக்கும் தலங்கள், கோமாதா பூஜை செய்யும் முறை, கோபூஜையின் மகிமை, கோமாதா செய்வதனால் பூஜை செய்வதனால் ஏற்படும் நன்மை, கோதான மகிமை, கோதான மகி வழிபாடு. சூரிய பகவான் வந்து எந்தெந்த கோவிலில் வந்து சூரியன் பூஜிக்கும் தலங்கள். சூரிய பகவான் பல தலங்களில் இறைவனை பூஜித்து அவர் அருள் பெற்றிருக்கிறார். சில தலங்களில் தன் பெயரால் தீர்த்தம் ஏற்படுத்தி இறைவன் அவன் வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. அப்புராணங்கள் சொல்லுகின்றன. அத்தகைய தலங்களின் விவரம் கீழே தரப்பட்டுள்ளன. திருநாகேஸ்வரம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் குன்றத்தூரில் உள்ள இல் இல்லம் ஸ்தலம். சேக்கிழார் இவ்வாலயத்தை நிர்மாணித்ததாக கூறுவர். இறைவனை மாசி மாதம் பதினேழாம் தேதியும் இருபத்தொன்னாம் தேதியும் சூரிய பகவான் பூஜிப்பதாக சொல்லப்படுகிறது. ஆடுதுறை சந் தஞ்சை மாவட்டத்திலுள்ள இத்தலத்து இறைவன் ஆபத் சகாயரை சூரியன் சித்திரை ஆறு ஏழு எட்டு ஆகிய மூன்று நாட்களிலும் வருவதாக சொல்லப்படுகிறது. தேவியின் திருநாமம் பவளக்கொடி அம்மை. வான வானரராஜன் சுக்ரீவன் பூஜித்தலா பூஜித்ததாலும் காவிரியின் தென்கரையில் இருப்பதாலும் தென்னாங்காடுதுறை என்ற பெயரும் உண்டு. அப்பரும் சுந்தரரும் சம்பந்தரும் இறைவனை பாடியுள்ளனர். திருப்பூந்துருத்தி தஞ்சைக்கு வடமேற்கே ஏழு மைலில் உள்ள இத்தலத்து இறைவனன் இறைவன் புஷ்பவனநாதரை சூரியன் பூஜித்து அருள் பெற்றாராம். சப்தஸ்தான தலங்களில் இதுவும் ஆறாவது. இறைவனி இறைவியின் நாகம் நாமம் அழக அழகாலமர்ந்த நாயகி. அப்பர் பாடிய தலம். திருக்கண்டியூர், திருப்புன்னவாசல் திருப்புன்னவாசல் திருக்கண்டியூர், ஸ்ரீ வைகுண்டம். இந்த தலங்களிலெல்லாம் சூரிய பகவான் வந்து இறைவனை வழிபட்டதாக. வைத்தீஸ்வரன் கோவில் இந்த பூஜித்து அருள் பெற்றதுனால இந்த அதாவது இந்த ஸ்தலங்களை எல்லாம் சூரிய பகவான் வழிபட்டு வழிபட்டார் என்று புராணங்கள் கூறுகின்றன. புராண ச சூரிய பகவான் வந்து ஆண் கிரகம். நமது ஜாதகத்தில் முதன் முதல் கட ராஜகிரகம் என்று அழைக்கப்படுவது சூரிய பகவான் தான். சூரிய பகவானிடத்தில் சேர்ந்த எந்த கிரகமும் அஸ்தங்கமாகும். அது அவ்வளவு ஒரு அதிதி புத்திரன். ஓம் அதிதி புத்திரன் இருங்க. கதிரவனே, கிழக்கு திசை உதிப்பவனே, குந்திக்கு அருளியவனே, ஞாயிறே போற்றி, ரவிகுலத் தலைவனே, ஹ்ரீம் சூரிய நாராயணனே, ஹ்ரீம் என்னும் பீஜ மந்திரத்திற்கு உரியவனே, கசியபர் மைந்தனே. இவ்வளோ இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இருக்குது. அதை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் நாளைக்கு வந்து சூரிய பகவானை, நாளைக்கு சூரிய ஜெயந்தி, ரத சப்தமி. அப்போ வந்து எருக்கம் பூவை நம்ம இவர் வந்து யார் முள்படுக்கையில் படுத்திருந்தார் இவர் நம்ம பீஷ்மர். அப்போ வந்து அந்த வேதவியாசர் வராரு. ஏன் நான் இப்படி என்னுடைய நினைத்த உடனே அவருக்கு சா அதாவது இறப்புனோட இது வரணும் அவர் நினச்சாருன்னா, ஆனால் வரல ஏன்னு கேட்கும் பொழுது தான் அவர் அந்த சபையில் வந்து அக்கிரமம் நடந்து கொண்டிருக்கிறதை அவர் பார்த்து கொண்டிருந்தார். அதனால் திரௌபதிக்கு அதனால் கஷ்யப முனி அந்த வேதவியாசர் வந்து சரி இதற்கு என்ன பரிகாரம் உண்டுன்னு சொல்லும் பொழுது தான் எருக்கம் இலையில் வச்சு எல்லா தலையிலெல்லாம் எருக்க இலையும் அருகம்பூவும் அருகம் இதையும் வச்சு அவரோட ஸ்நானம் செய்யும் பொழுது அதனோட பாவம் போயிடும், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணான்னு அதை வந்து அவர் வந்து செய்கிறாரு வேதவியாசர். வந்து அப்போ இது அன்று அது செய்த நாள் வந்து ரதசப்தமி அன்று, சூரிய பகவான் பிறந்த நாள் அன்று. அதனால் அதற்கு ஒரு புராண கா வரலாறு இருக்குது. அது இன்னும் அதிகமாக விரிவாக சொல்லலாம். எனக்கு இப்போ டைம் இல்லை, டைம் ஆகிப்போச்சு. அடுத்த தடவை நான் விரிவாக சொல்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தர என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.